Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.
வள்ளியம்மையையும் முருகனையும் நிறைய இடங்களை கந்த சஷ்டி கவசத்துல தொடர்பு படுத்துறதுக்கான உண்மையான சூட்சும காரணம் என்ன?
உண்மையான சூட்சும காரணம் என்ன அப்படின்னா, நீங்க காசு வேணும்னு நினைக்கிறீங்களா? யாரா இருந்தாலும் சரி, ஒரு தடவை வாழ்க்கையில திருத்தணி 365 படி ஏறிட்டு வந்தீங்கன்னா அடுத்த 10வது நாள் சத்தியமா காசு வரும். நம்ம முருகனுக்கான பீஜ அக்ஷரங்கள் 36. அந்த 36 எப்படி சொல்லணும் என்று சொல்கிறேன். அதை சொல்லும் போது உங்களுக்கு எந்த தேவைக்கு அது தேவையோ நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நான் ஒரே ஒரு விஷயத்த அழுத்தமா சொல்றேன். ஒரு 108 தடவை தினம் கார்த்தால எழுந்திருச்சு சரவணபவ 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 சரகணபவன்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வர ஆரம்பிச்சு. இங்க போய் உட்காந்துட்டு ரகண பவ சர சொல்லிட்டே இருந்தீங்கன்னா, இந்த கணப சரவண நீங்க சொல்லும் போது உட்காந்து 1 கோடி தடவை நீங்க இந்த மந்திரத்தை உருவி ஜெபித்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய வியாதியிலிருந்து பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். ஏன் அப்படின்னா, நிபவ சரகண நிரரின நிரர, நான் இருக்கிற சொன்ன மாதிரி இந்த ரா சவுண்டு, இந்த டா சவுண்டு, இதெல்லாமே உங்களுடைய மணிப்புரகத்தை இயக்குகிறது. உங்களை யாராவது பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், உங்களை ரொம்ப பெரிய டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க, வெளியில சொல்ல முடியல. மண் விளக்கில் அகல் விளக்கேற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு இந்த மந்திரம் கண்டிப்பாக சித்தியாகும். எண்ணி 7 நாட்குள் மாற்றம் தெரிந்தே தீரும். அடுத்து கடைசியா நிபவ சரக நிற நிற நிற, இந்த வார்த்தை என்ன பண்ணும்னா, இப்போ இல்ல.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்தை வணக்கங்கள். கந்த சஷ்டி கவசத்துக்குள்ள இருக்கிற பல விஷயங்கள், அதுக்குள்ள இருக்கிற தாற்பரியங்கள், அது உள்ள இருக்கிற மந்திரங்கள், அந்த மந்திரங்கள் ஜபிப்பதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிற பல விஷயங்கள் இப்படின்னு சொல்லி பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கும். அந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம வந்து விடை தேடி பயணிக்க இருக்கிற போது இப்போது நம்மோட இணைஞ்சிருக்கிறாங்க அஸ்ட்ராலஜர் வித்யா கார்த்திக். அவங்க கிட்ட இந்த நிறைய விஷயங்கள் இது தொடர்பில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் வித்யா கார்த்திக்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன்.
இப்போ நம்ம கந்த சஷ்டி கவசத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா வாசவன் மருகா அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்திரனோட மருகன் அப்படின்னு சொல்லியும் அதுல அங்க தெய்வ யானை வந்து சம்பந்தப்படுறாங்க. ஆனா நேச குரமகள் நினைவோன் வருக அப்படின்ட்டு இந்த வள்ளியோட தான் நிறைய வந்து முருகனை வந்து அந்த கந்த சஷ்டி கவசத்துல வந்து தொடர்பு படுத்துற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. தெய்வ யானையை வந்து தொடர்பு படுத்தாம வள்ளியை ஏன் நிறைய இடங்கள்ல வந்து முருகனோட தொடர்பு படுத்தணும்? சாதாரணமாவே இந்த கேள்வி எனக்கு இருக்கு. வள்ளி அப்படின்னு சொன்னாலே எனக்கு ஒரு ரொம்ப பிரியம் உண்டு. என்னமோ தெரியாது, சொல்லும் போதே பாலா வள்ளி இதெல்லாம் சொல்லும் போது ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆயிடுவேன். அதே போல வள்ளி அம்மையையும் முருகனையும் நிறைய இடங்களை கந்த சஷ்டி கவசத்துல தொடர்பு படுத்துறதுக்கான உண்மையான சூட்சும காரணம் என்ன?
உண்மையான சூட்சும காரணம் என்ன அப்படின்னா, நான் திரும்ப திரும்ப திருக்குறள் தான் போகணும். பொருளாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருளாக்கு அவ்வுலகம் இல்லாங்கியாங்கு. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வார் வான் உரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். அப்ப என்ன சொல்லுறதுன்னா, வையத்துல நீங்க வாழ்வாங்கு வாழணும். சும்மா சாதாரணமான வாழ்ந்துடக்கூடாது. செம்மையா சிறப்பா செத்தா இப்படி சாவணும்டா அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க வந்து இது பண்ணீங்கன்னா நீங்கள் இந்திரலோகத்திற்கு போக முடியும். அப்படி எதுக்கு இந்த இந்திரலோகம்லாம் போனா, நம்ம தமிழ் அடிப்படையில வந்தோம்னா வாழ்நாங்க இருந்தால் வானுரையும் வான் உரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். தெய்வமாக நீங்கள் வந்து கருதப்படுவீர்கள். நீங்க நல்லது செய்யும் போது, செழுமையாக வாழும்போது, சிறப்பாக வாழும்போது. ஓகே. அப்ப இந்த செழுமையாக வாழ்வதற்கும் சிறப்பாக வாழ்வதற்கும் எது அடிப்படையாக அமைகிறது?
செல்வம்.
அவ்வளவுதான். அந்த செல்வத்தை கொடுக்கக்கூடிய யாரு? மிஸ்ஸஸ் வள்ளி.
ஓ, அள்ளி அள்ளி கொடுக்கும் நம்ம வள்ளி.
அதனாலதான் வந்து வள்ளிக்கும் அவ்வளவுதான் விஷயம். இதே ஒண்ணும் இல்லைங்க. சில பேருக்கு என்கிட்டயே கூட என்னோட கிளைண்ட் கொஞ்சம் கோவமா, ஏங்க நீங்க சும்மா ஏதோ சொல்றீங்க முருகன், எல்லா கடவுளும் ரெண்டு பொண்டாட்டி வச்சுட்டு இருக்காங்க, நீங்க வந்து தமிழ் பண்பாடு. இது வந்து எப்பயுமே நான் அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், நான் நம்மளுடைய நேயர்களுக்கும் சொல்றேன். குறியீடுகள் மூலமாக சில விஷயத்தை நம்மளுடைய முன்னோர்கள் விளக்க பார்த்தார்கள். ஏன்னா அந்த காலத்துல பேச தெரியாது, படிக்க தெரியாது. சில சமிக்கைகள் மூலமா வெளிப்படுத்தினாங்க, சத்தங்கள் மூலமா வெளிப்படுத்தினாங்க, அப்புறம் ஓவியங்கள் மூலமாக வெளிப்படுத்தாங்க. இந்த ஓவியத்துடைய ஒரு அப்படியே அடுத்த ஸ்டேஜ் ஆஃப் லெவல் தான் வந்து வழிபடக்கூடிய கற்கள், கற்களின் அடுத்த சிலை ஸ்டேஜ் தான் சிலை, சிலையின் அடுத்த ஸ்டேஜ் தான் இதுன்ற போது இந்த சிலை தான் கடவுளா அப்படின்னா சிலையும் கடவுள், அதுதான் உண்மை. முருகன் அதுக்குள்ளதான் இருப்பான், அதுக்குள்ளேயும் இருப்பான், ஆனா எல்லாவற்றிலும் இருப்பான். கிளியர்? அப்ப என்ன பண்றாங்கன்னா ஒரு உருவகத்தை வைத்து சில விஷயத்தை விளக்க பார்த்தார்கள். ஏன்னா டைரக்டா சொன்னா யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது என்கிற தன்மையினாலும் சில விஷயங்களை ரொம்ப சூட்சமாக வைத்தால் மட்டும்தான் அவர்கள் அந்த நிலைக்கு போவார்கள். இப்போ நீங்களும் என்னையும் உங்களையும் கூப்பிட்டு போயிட்டு நீ சாமியார் ஆகணும்னு சொன்னா நம்மளுக்கு கோவம் வருமா? வீட்டுக்காரர் தேவையில்லாம திட்டுவார், தேவையா அதெல்லாம்? இல்லை புள்ள குட்டிலாம் என்ன பண்றது? அடுத்த கேள்வி வரும். அதே ஒரு 60 வயதுக்காரரை கூப்பிட்டு போய் சாமியார் ஆனா அப்பா ரொம்ப சந்தோஷம், மாமியார் டார்ச்சர் மருமக டார்ச்சர் இல்லாம நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் கிளம்பி வந்துருவார். அப்ப இன்னும் சில பேருக்கு எனக்கு இதெல்லாம் வேண்டாம், பிறவி ஞானத்திலே அவனுடைய அனுகிரகத்தால் அந்த நிலைமைக்கு எட்டப்படுபவர்களும் இருப்பார்கள். அப்ப எடுத்த எடுப்பிலேயே வந்து ஒரு மனிதன் வாழ்வதற்கான விஷயங்களை தான் சித்தர்கள் செய்தார்களே தவிர எல்லாரையும் சித்த மார்க்கத்துல இழுக்கணுன்றது எந்த சித்தருமே செய்யவே இல்லை. ஓகே, எல்லா மனுஷனும் பெரிய மனுஷங்கள்லாம் அதான் பண்ணாங்க, நல்லா இருப்பான்றது மட்டும்தான் அவங்களுடைய விஷயமா இருந்தது. அவங்களே அப்படி செய்யும்போது முருகன் என்ன செய்வாரு? நல்லா வாழுப்பா, நான் சொல்ற மாதிரி மாயையை கொடுத்து மாயைக்கான அனுகிரகமும் கொடுத்து உனக்கு என்ன காசு தானே வேணும்தா, இந்த கோயிலுக்கு போ காசு தரேன், இந்த அஸ்ட்ராலஜில பாரு உனக்கு காசு தரேன், இங்கே போ இதை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அவர் அதை இயக்கி கொண்டிருக்கிறார். அப்போ இந்த வள்ளி தெய்வயானை என்று சொல்லப்படுகிற இந்த இரண்டு விஷயங்களும் அருளை பெறுவதற்காகவும் பொருளை பெறுவதற்காகவும் உருவங்களாக வடிக்கப்பட்டவையே தவிர அவங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டின்னு யாரும் போய் பார்க்கல, முருகனுக்கு யாரும் கல்யாணமும் பண்ணி வைக்கல. கரெக்ட், ரொம்ப சிம்பிள். அப்போ உள்ள இருக்கக்கூடிய வடகலை பிங்கலை என்று சொல்லக்கூடிய இந்த இருமுனைகள், நான் திரும்ப திரும்ப அதே சயின்ஸ்குள்ள வந்து அதே அந்த இதுக்குள்ள வரேன் அப்படின்னா, சக்கரங்களுக்குள் வரேன் என்றால் அதற்குள்ள இயங்கிட்டு இருக்க, இதுக்குள்ளதான் இயங்குறான் முருகன். உங்களுக்குள்ளும் இயங்குறான், எனக்குள்ளும் இருக்கிறான், அவர்களுக்குள்ளும் இயங்கிக் கொண்டிருக்கிறான். மூச்செல்லாம் அவன் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறான். அப்ப இந்த 7 ஆதார சக்கரங்கள் என்பது ஒற்றை இடங்களுக்கு இருக்கக்கூடிய சக்கரங்கள். சிம்பிளா சொல்லணும்னா நம்மளுக்கு 2 துவாரங்கள் இருக்கு. கண்ணுல 2 துவாரங்கள், வாயில 2 இடம், காதுல 2 இருக்கு. ஸோ 2 தனங்கள் இருக்கிறது. எல்லாமே 2 இரண்டாக இருக்கிறது. இதெல்லாம் தாண்டி கை 2 இருக்கு, காலெல்லாம் 2 இருக்கு. இதெல்லாம் தாண்டி ஒற்றை இலக்கத்துல இருக்கக்கூடிய சில சூட்சம உறுப்புகளை வைத்து அதன் வழியாக ஒரு நேர்கோட்டின் வழியாக நம்மளுடைய மூச்சுக்காற்றை உள்ளிழுக்கும் போது பிரபஞ்சத்தோடு நாம் இணைந்து விட முடியும் என்கிற சூட்சமத்தை சொல்லக்கூடிய சுழுமுனை ரகசியமாக அங்க இருக்கக்கூடிய சுப்பிரமணியன் இருக்கிறார். அதனாலதான் இந்த பக்கம் வள்ளி, இந்த பக்கம் தெய்வானை. அப்போ இடக்களத்துல இருக்கக்கூடிய வள்ளி பணத்தை கொடுக்கக்கூடியவள், பொருளை கொடுக்கக்கூடியவள். இந்த பக்கம் இருக்கக்கூடியவள் அருளை வாங்கி தருபவள். முதல்ல உங்களுக்கு என்ன வேணுங்க? பணம் தாங்க வேணும். பணம் வந்ததுக்கு அப்புறம் தாங்க உங்களுக்கு அருள் வர ஆரம்பிக்கும். அப்போ இப்ப தேவயானிலாம் பெரிய வீடு, ஆல்ரெடி பணம் கட்டு கட்டா வச்சிருக்கா, அவர்கிட்ட போய் பொருள் தானே இருக்கும். வள்ளி ரொம்ப அருளாளுங்க இல்ல, எப்பயுமே வந்து அவ மலை குரத்தி, அவர் எல்லாத்துக்கும் உதவி பண்ணா அந்த உதவியை பார்த்து அப்படியே murugan மயங்கினாரு. அவ ஒரு மாதிரி மகிழ்ச்சியா இருந்தா. எப்பயுமே யதார்த்தமா இருக்கிறவங்களுக்கு பணம் காசு தெரியாதுங்க, அன்பு தான் கொடுக்க தெரியும் இல்லையா? உண்மை. நம்ம வள்ளியெல்லாம் வந்து நம்மள மாதிரி அதுகளுக்கு அன்பு தான் கொடுக்க தெரியும். ஆனா அவங்க கிட்ட ஆல்ரெடி பணம் இருக்கிறது, அங்க அருள் தேவைப்படுகிறது. இங்க ஆல்ரெடி அருள் இருக்கிறது, அங்கு பணம் தேவைப்படுகிறது. அப்போ ஒரு மனிதனுக்கு முதலில் அருளோடு சேர்ந்த ஒரு பணம் வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் வள்ளியோடு சேர்ந்த முருகனை வழிபாடு பண்றோம். இன்னும் உங்களுக்கு மட்டும் ஒரு சூட்சமா சொல்லித்தரேன். நீங்க காசு வேணும்னு நினைக்கிறீங்களா? யாரா இருந்தாலும் சரி, ஒரு தடவை வாழ்க்கையில திருத்தணி 365 படி ஏறிட்டு வந்தீங்கன்னா அடுத்த 10வது நாள் சத்தியமா காசு வருங்க. ஏன்னா திருத்தணி என்பது வள்ளியோடு கனெக்ட் ஆகுது. வள்ளி என்பவள் எதை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கான்னா பணத்தை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கா. அப்ப திரும்ப திரும்ப நான் சொன்ன மாதிரி kandha sasti kavasam மூலாதாரத்தையும் விசுத்தியும் தான் இயக்குது அப்படின்ற போது பணத்தையும் அதற்கான தெளிவையும் தான் கொடுக்கும்போது அப்ப வள்ளி தானே வருவாங்க. எப்பயாவது ஒரு தடவை இங்க தாண்டி ஆக்ஞாக்கு போகும்போது தான் தேவயானி தேவைப்பட போறான். அதனாலதான் நிறைய இடத்துல வள்ளியோடு தொடர்பு படுத்தி பேசப்பட்டது.
வள்ளியோட குணாதிசயங்கள் என்ன, சூக்குமங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. எல்லாமே வந்து எப்படின்னு சொன்னா தன்னை அறிதல், தனக்குள்ளே தெய்வ தேர்தல், அதாவது தானே தெய்வமாதல் அப்படிங்கிற ஒரு புள்ளியில தான் எல்லாமே முடியுது. நம்ம எங்க ஸ்டார்ட் பண்ணாலும், எந்த பக்தி மார்க்கத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த யோக நிலையில தான் நம்ம முடிக்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து கேட்கிறப்போ புரிஞ்சுக்க முடியுது. குறிப்பா வந்து நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, இந்த எந்திரங்கள் எல்லாம் வந்து பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ற QR code அப்படின்னு சொல்லி, இந்த எந்திரங்களை எல்லாம் வைத்து வந்து பல கோவில்களை வந்து இன்ன வரைக்கும் அதுக்கான உபாசனைகளோ அல்ல அதுக்கான பூஜைகளோ வந்து இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பா திருப்போரூர் பத்தி சொல்லியிருந்தீங்க, இப்படி இன்னொரு முருகன் கோவில் பத்தியும் சொல்லியிருந்தீங்க. இந்த மந்திரங்களை எல்லாம் நம்ம 36 முக்கியமா அந்த கந்தசஷ்டி கவசம்னா நம்ம எல்லாருக்கும் அந்த 36 தான் ஞாபகம் வரும். இந்த 36ல இருக்கிற அந்த வாசகங்கள் இல்ல அந்த மந்திரங்கள், அந்த மந்திரங்களை எல்லாம் எப்படி ஜபிக்கணும், இல்ல நமக்கு ஏதாவது ஒரு தேவைக்கு ஏதாவது ஒரு மந்திரம் இருக்கா, இல்ல சரவண பவ அப்படின்னு சொன்னாலோ இல்ல சரவண பவ அப்படின்னு சொன்னாலோ நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிருமா? இதை பத்தி ஏதாவது கொஞ்சம் விரிவா சொல்ல முடியுமா?
கண்டிப்பா நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இந்த 36 உரு கொண்டு அப்படின்றதே இந்த 36 அக்ஷரங்களை வைத்துக்கொண்டு நீங்கள் வாழ்க்கையில் உரு ஏற்றினால் நீங்கள் நினைத்ததை நடத்தி கொள்ள முடியும். இப்போ நீங்க கேட்குற சூப்பரான ஒரு கொஸ்டின். ஏன்னா யாரு நம்ம ஆஃப் லேட்டாவே இல்லை, ஒரு மனிதனுடைய இயல்பு என்னன்னா, நான் எதை பண்ணால் எனக்கு எதை கிடைக்கும் அப்படின்றதான் வந்து இயல்பு. நீங்க சொல்ற மாதிரி இந்த மூலாதாரத்தை ஃபர்ஸ்ட் அவதான் தெரியும், அதுக்கப்புறம் போனாதான் அது இதெல்லாம் ஒன்றும் இல்லை பண்றேன் நாளைக்கு போகணும். அப்போ சாதாரணமாக நான் இவ்வளோலாம் இல்லைங்க, எனக்கு இப்போ வாழ்க்கை எனக்கு இப்படி இருக்கு, நான் இதுலேருந்து நான் சரியாகணும், எனக்கு ஒரு திருமணம் நடக்கணும், இல்லை எனக்கு ஒரு நோயிலேருந்து சரியா போகணும், <laughs>
அதான் நீங்க சொன்னீங்கல்ல, வாழ்வாங்கு வாழ்பவன் தான் வையத்தில் வானோரையும் தெய்வத்தில் வெட்கப்படுவான். அப்ப வாழ்க்கை ஃபர்ஸ்ட் ஒழுங்கா இருக்கணும்ல.
ஒழுங்கா இருக்கணும். அதுக்கு இந்த 36 வந்து நான் எப்படி சொல்லலாம் அப்படின்னா, அதுக்கு ஒரு விதிமுறை இருக்கிறது. நீங்க சாதாரணமா சரவண பவ அப்படின்னு போட்டீங்கன்னா, நான் உங்களுக்கு நீங்க விரிவா சொல்ல சொன்னாலும் இது கொஞ்சம் பிரித்து சொல்கிறேன், இதை புரிஞ்சுக்கோங்க. சரவண பவ நம்ம எழுதிட்டோம். திரும்ப அந்த சாவை தூக்கி பின்னாடி போட்டோம் அப்படின்னா ரவண பவச. ஓகே, திரும்ப அந்த ராவெடுத்து அந்த சாக்கு பின்னாடி போட்டோன்னா இந்த வாவை நாம் முன்னுக்கு எடுத்து கொண்டு வர வேண்டும். அப்படின்ற போது ஃபர்ஸ்ட் வந்து சரவண பவ, திரும்ப ரணவ பவச, அதுக்கப்புறம் இந்த வாவை முன்னாடி கொண்டு போட்டீங்கன்னா வனப வசர, திரும்ப நபவ சரவ, திரும்ப பவச ரவண, அப்படி லாஸ்ட்ல வரும்போது திரும்ப வசர நபவ. இப்படி எல்லாம் போட்டால் நம்மளுக்கு ஒரு மாதிரி திரும்ப திரும்ப நான் சொல்ற மாதிரி ஒரு சொற்கள் திரும்ப திரும்ப வரும்போது நம்மளுக்கான ஒரு ஸ்டேபிலிட்டை கொடுக்காது. அதனாலதான் இந்த ஹா சத்தத்தை வந்து மந்திரங்களுக்காக சத்தமாக பயன்படுத்தினார்கள். இப்ப தமிழுடைய எழுத்து ஒரு 30ஆக இருந்ததுனால் அக்ஷரங்கள், பீஜ அக்ஷரங்கள், இல்லை சான்ஸ்கிரிட் வார்த்தையோ இல்லை ஹிந்தி வார்த்தையோ ஏதோ ஒண்ணு, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். இயல்பாக மந்திர அக்ஷரங்கள் என்று அகத்தியர் முதலாக எல்லா சித்தர்களும் ஒத்துக்கொள்ளப்பட்டது 51 பீஜ அக்ஷரங்கள். இந்த 51 பீஜ அக்ஷரங்கள் தான் அம்பாளுடைய 51 சக்தி பீடங்கள். நம்ம அது பேசினா பேசிக்கிட்டே போகலாம். பட் இந்த 51 பீஜ அக்ஷரங்கள் மாதிரி நம்ம முருகனுக்கான பீஜ அக்ஷரங்கள் 36. இந்த நான் சொன்ன மாதிரி இந்த ஹா சத்தத்தோட சேர்த்து நீங்க சொல்லும்போது, நான் இப்போ ஒரு மந்திரத்தை அந்த 36 எப்படி சொல்லணும் என்று சொல்கிறேன். அதை சொல்லும் போது உங்களுக்கு எந்த தேவைக்கு அது தேவையோ நீங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. ஓகே, நான் ஒரே ஒரு விஷயத்த அழுத்தமா சொல்றேன். சரவணன் அப்படின்னாலே என்னன்னா அடிச்சு தம்சம் பண்ணக்கூடிய 6ஆம் இடத்திற்கான ஒரு அதிபதி தான் வந்து மிஸ்டர் குகன், வேற யாரும் கிடையாது. குறைவில்லாத வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு தான் குகனோட தேவை தேவைப்படுதே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. அப்போ முருகன் என்றாலே உங்களை நோய் இல்லாமல், உங்களை கடன் இல்லாமல், உங்களை வந்து எதிரி இல்லாமல் காப்பாற்றக்கூடியவன் தான் அந்த கருணை கடாட்சன் கந்தன். அப்போ இதெல்லாம் தான் ஒரு மனுஷனுக்கு ட்ரிகர் பண்ணக்கூடியது வாழ்வியல்ல. அப்போ இதெல்லாம் இல்லாம இருக்கிறதுக்கு தான் இந்த கந்தனுடைய மூல மந்திரங்களும் இந்த 36 வார்த்தைகளும் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. அதைத்தான் நான் சொல்ற மாதிரி எந்திர வடிவில் வைத்து கோவில்களிலும் பூஜை செய்யப்பட்டு வருகிறது ஒரு நூற்றாண்டு காலமாக. ஓகே, இப்போ நீங்க சரஹண பவ அப்படின்னு நம்ம இதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரு மந்திரமாகவே நம்ம உருவேற்ற ஆரம்பிக்கிறோம். இப்போ எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும், நீங்க கேட்டீங்க, இது நடந்தா எனக்கு எப்படி இருக்கும், ஒரு விஷயம் நடக்கணும், நான் சரஹண பவ அப்படின்னு சொல்றேன், இல்ல சரவண பவ அப்படின்னு சொல்றேன். நீங்க சரஹண பவ அப்படின்னு சொல்லும்போது இந்த கா சத்தம் சேரும்போது உங்களுடைய இந்த இடம் இயங்கும் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கான ஒரு பெயர் புகழ் கிடைக்கும். நீங்க சரஹண பவ சரஹண பவ சரஹண பவன்னு சொல்லிட்டே வர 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 ஒரு 108 தடவை தினம் கார்த்தால எழுந்திரிச்சு சரஹண பவ சரஹண பவ சரஹண பவ சரஹண பவன்னா உங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வர ஆரம்பிச்சிடும்.
நம்ம மனசுக்குள்ளேயே சொன்னா 1000.
இன்னும் ஜாஸ்தி நம்ம எடுத்தோடனே மனசுக்குள்ள நமக்கு மனப்பாடம் ஆகாதுல்ல. ஸோ அதனால நம்மளுக்கு வந்து மனப்பாடம் ஆயிடும்.
இல்ல சரவண பவ சொல்லிடலாம்.
அப்போ ஆயிடுச்சுன்னா மனசுக்குள்ளே சொல்லிட்டீங்கன்னா யாரும் உங்களை அசைக்க முடியாது, ஷேக் பண்ணவே முடியாது.
முணுமுணுக்காதீங்க, எதுவும் சொல்லுங்க மனசுக்குள்ளேயே.
ஐயோ இவனை என்ன பண்ணாலும் வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, மேனிப்புலேட்டே பண்ண முடியலையே, என்ன பண்ணாலும் எஸ்கேப் ஆயிடுறானே அப்படின்ற மாதிரியான அடுத்தவர்களை ஒரு விரல வைக்கக்கூடிய தன்மை இந்த சரஹண பவ அப்படி சரஹண பவ நீங்க சொல்லும் போது உங்களுக்கான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்களை தேடி வரும். இது எப்படி சொல்லுவாங்கன்னா, அகத்தியர் சொல்லும்போது சர்வ வசீகரம் உண்டாகும். நீங்க சரஹண பவ சொல்லிகிட்டே இருக்கீங்கன்னா உங்களுக்கு சர்வ வசீகரம் உருவாகும். Not only நீங்க, நான் எல்லாருமே உங்களுக்கு வந்து பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதை தாண்டியும் எனக்கு சர்வ வசீகரம் வேணாங்க, எனக்கு இப்போதைக்கு இப்போ பிரச்சனைக்கு சரியாகணும், இந்த நேரத்துக்கு இது சரியாகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அடுத்த வார்த்தை ரகண பவச. இப்ப நம்ம பேசணும் பாத்தீங்களா, இந்த 16ல இருந்து 20 திரும்ப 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 நான் சொன்னேன் இந்த மணிப்பூரகம் மணிப்பூரகம், இதை எடுத்து பாருங்கண்ணே, ரகண பவச ர ர ர ர ர. அப்ப இந்த ரகண பவச நீங்க சொல்லும் போது இந்த ர ர ர ஆடும்போது உங்களுடைய மணிப்பூரகம் இயங்கும். மணிப்பூரகம் என்ன தரும்னு சொன்னேன், பணத்தை கொடுக்கும்னு சொன்னேன். அப்ப ரகண பவச நீங்க சொல்ல சொல்ல உங்களுக்கு செல்வாக்கும் சொல்வாக்கும் அதிகரிக்கும். நீங்க போய் உட்காந்துட்டு ரகண பவச ர ர ர ர சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கான செல்வாக்கும் உங்களுக்கான சொல்வாக்கும் அதிகரிக்கும். அடுத்து இந்த ஹா சத்தத்தை முன்னாடி வச்சுக்கணும், ஹனப சரவண. இந்த ஹனப சரவண நீங்க சொல்லும் போது நான் சொன்ன மாதிரி என்ன ஆகும்னா இந்த இடம் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகும், விசுத்தி சக்கரம் ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா அதுக்கான சத்தமே ஹம் ஹா. அப்ப அந்த சத்தத்தை நீங்க சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா எப்பேற்பட்ட நோயா இருந்தாலும் சரியாயிடும். என்ன எழுதி வச்சுக்கோங்க, நாளைக்கே நீங்க போயிடுவீங்கன்னு சொன்னக்கூடிய ஆளா இருந்தா கூட உட்காந்து 1 கோடி தடவை நீங்க இந்த மந்திரத்தை உருவி ஜெபித்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய வியாதியிலிருந்து பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீர்கள். ஏன் அப்படின்னா இந்த விசுத்தி சக்கரம் இருக்குல்ல, இந்த இடம் தாங்க இதையும் இதையும் பிரிக்கக்கூடிய ஒரு இடமே. அப்ப இந்த இடத்த தாண்டி நீங்க என்ன கொண்டு போறீங்களோ அதுதான் இதுல இருக்கிற உறுப்புக்கள்லாம் இயங்கி உங்களுக்கான நோயையே தீர்மானம் செய்யுது. உண்மையா? அதனாலதான் சாப்பாடு தான் உங்களுக்கு நோயை தீர்மானம் செய்யுதுன்னு சொல்றோம். இந்த இடம் தாங்க, இதுதான் ஃபில்டர் நம்மளுக்கு. எதை உள்ள தள்ளணும், எதை உள்ள தள்ளக்கூடாது. அப்படி ஏப்பம் வர்றது இது வழியா இருந்தும், உள்ள போறது இது வழியா போகுது. இந்த இடம் தான் உங்களுக்கான ஃபில்டர். அப்ப இந்த இடத்து வழியாக போகக்கூடிய ஒவ்வொரு விஷயம் தான் உங்களுடைய கிட்னில இருந்து உங்களுடைய நுரையீரல்ல இருந்து, அது காற்றாக இருக்கலாம், அது உணவாக இருக்கலாம், அது எந்த ஒரு மதுவாக இருக்கலாம், மாமிசமாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே அதுதான் உங்களுக்கான நோயை தீர்மானம் செய்கிறது.
நீங்க பரம்பரை என்று சொன்னாலும் சரி, இல்லை நீங்க வந்து பாதிப்பு என்று சொன்னாலும் சரி, எல்லாவற்றையும் தீர்மானம் செய்யக்கூடிய இடமாக இருக்கக்கூடிய சக்கரம் இந்த ஆக்ஞா சக்கரம். இந்த இடம்தான், இந்த விசுத்தி தான். அப்ப இந்த ஹா சத்தத்தை நீங்கள் இயக்க இயக்க இயக்கனா எப்பேற்பட்ட நோயிலிருந்தும் நீங்கள் வெளியில் வந்து விடுவீர்கள். உங்களுக்கு எந்த நோய் இருந்தாலும் சரிங்க, நீ கவலையப்படாதீங்க. உன்னால 1 கோடி தடவை ஊரு போட முடியல, ஆனா இனிமே நோய் வராம தடுத்துக்க முடியும்ல, நம்ம கிட்ட தான் kandhasashtikavasam இருக்குல்ல, பிரச்சனை இல்லை. ஸோ இந்த மாதிரி இந்த வார்த்தையை சொல்லி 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 நீங்கள் வந்து மந்திர உச்சாடனம் செய்யும் போது உங்களுடைய நோய்கள் தவிடுபடியாகும். நோயின்றதை உங்களுக்கு வரவே வராது. எவ்வளோ பெரிய பிபியா இருந்தாலும், என்ன மாதிரியான பரம்பரை சுகராக இருந்தாலும், நாளைக்கே டயாலிசிஸ் பண்ணலான்ற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் நம்பிக்கையோடு இதை உச்சாடனம் செய்யும் போது அதனுடைய வீரியம் கண்டிப்பாக கட்டுப்படுத்தப்படும். ஏனென்றால் இந்த இடம் அதிரும் போது உங்களுக்கான தூய்மை பிறக்கிறதுன்னு சொன்னேன். அப்போ நோய்கள் எதால உண்டாகுது? கிருமிகளால் உண்டாகிறது. அது ஆட்டோமேட்டிக்காக தூய்மை செய்யும் போது கிளென்ஸ் ஆகும்போது அந்த இடத்துல எதுவுமே இருக்க போறதில்ல. இயல்பாக உங்களுடைய மலக்குடல் வழியாக அது வெளியில் போய்விடும். ஸோ அப்போ உங்களுக்கான நோய் தவிடுபடி ஆகணும்னா இந்த வார்த்தையை வந்து நீங்கள் உச்சரித்து இந்த 6 அக்ஷரங்களை சொல்லி நீங்கள் உரியேற்றும் போது கண்டிப்பாக உங்களுக்கான நோய் என்பது உங்களை விட்டு போய்விடும். நம்ம kandhasashtikavasamல அடுத்த ஒரு 4வது லைன் எடுத்தோம்னா வினப சரவண வீரா நமோ நம. அப்ப இந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்ப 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 உச்சரிக்கம் செய்யும் போது எதிரிகள் தவிடுபடி ஆவார்கள். எதிரிகளை தம்சம் பண்ணிட்டு வந்துருவாரு முருகன். அப்போ உங்களுக்கு எதிரியே இருக்கக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்க, இல்லை எதிரியால ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு நினைச்சீங்க, இல்லை யாராவது உங்களுக்கு ஏதோ ஒரு அது புள்ளி வச்சுட்டாங்க, சூன்யம் வச்சுட்டாங்க, எல்லாமே அதுல வருதே, எல்லாமே வச்சுட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க, பெருமழை ஆகிறது, அதன் மூலமாக எனக்கு ஒரு நோய், எதிரி, கடன், இதுதான் மனுஷனுடைய பிரச்சனைன்னு நம்ம சொல்லிட்டோம். அப்ப எதிரி தவிடுபொடி ஆவதற்கு இந்த வார்த்தைகளை நீங்கள் திரும்ப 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 சொல்லும்போது உங்களை யாராவது பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான், உங்களை ரொம்ப பெரிய டார்ச்சர் பண்ணிட்டே இருக்காங்க, வெளியில சொல்ல முடியல, இல்லை எல்லாரும் சொல்றாங்க, அதற்கான பணம் என்னால் செலவு பண்ண முடியல, எனக்கு ரொம்ப மன உளைச்சலா இருக்குன்னா யார்ட்டையும் போகாதீங்க, இருக்கவே இருக்காரு மிஸ்டர் முருகன், நான் இருக்கேன், ஏன் கவலைப்படுறவா, வந்து இந்த kandhasashtikavasamத்தை சொல்லு, அது எக்ஸ்பெஷலி இந்த வார்த்தையை நீ சொல்லிக்கிட்டே இரு, நான் கண்டிப்பாக உனக்கு வீரா நமோ வீர நான் வந்து நிற்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற, உனக்கு பாடி கார்டா நான் இருக்கேன், நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையாக முருகன் அங்கு வந்து நிற்பான். அப்போ இந்த வார்த்தையை சொல்லும்போது உங்களுடைய எதிரிகளுடைய தன்மை அந்த இடத்துல தவிடுபடியாகும். அப்போ எதிரிகள் அழிந்து போவார்கள். எதிரியை அழிக்கக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு பிறக்கும். அப்போ எதிரியை அழிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு பிறக்கும்னா என்ன பண்ணணும்? ஆட்டோமேட்டிக்காக காசு வரும். இப்போ நோய் இல்லைன்னு ஆகிப்போச்சு, கடன் இல்லைன்னு ஆகிப்போச்சு, அப்புறம் என்ன ஆகும் உங்களுக்கு? எதிரியும் இருக்க மாட்டான். பணம் வந்து என்ன பண்ணுவீங்க? ஒரு 4 பேரை கூப்பிடுவீங்க, அதை பண்ணுவீங்க, இதை பண்ணுவீங்க, தூக்கி போடுவீங்க, உங்களுக்கு ஒரு பவுன்சர் வச்சுப்பீங்க, எவனாவது வந்தாங்கன்னா உங்களை அடிச்சு தும்சம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. அப்போ இந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்களுடைய எதிரிகள் தவிடுபடி ஆவார்கள். உங்களுக்கான பணவரவு என்பது உங்களுக்கு அல்டிமேட்டாக வந்துகிட்டே இருக்கும். இதுதான் இந்த இடத்துல இருக்கக்கான சூட்சமம். அடுத்து பார்த்தீங்கன்னா நிபவ சரகண நிரரின நிரர. நான் இருக்க சொன்ன மாதிரி இந்த ரா சவுண்டு, இந்த டா சவுண்டு, இதெல்லாமே உங்களுடைய மணிப்புரகத்தை இயக்குகிறது. அப்ப இந்த வார்த்தை என்ன கொடுக்கும் அப்படின்னா உங்களுக்கான வேலையை கொடுக்கும்.
யாராவது நான் வேலையில கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன், எனக்கு வேலை பிரச்சனையா இருக்கு, எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்கிறது, எனக்கான ஒரு அங்கீகாரம், நீங்க அடையாளம் என்பது எதை வைத்து திருமணம் செய்யப்படுகிறது?
செய்யும் தொழிலை வைத்துதான்.
அவ்வளவுதான். அப்ப அந்த செய்யும் தொழிலுக்கான ஒரு தடைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு வார்த்தையாகத்தான் இந்த வார்த்தை என்பது இருக்கிறது. அப்ப இந்த வார்த்தையை நீங்க திரும்ப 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 சொல்ல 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 ஆட்டோமேட்டிக்கா வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வேலையை எதை இண்டிகேட் பண்ணுது? திரும்ப 6ஆம் இடத்தை தான் இண்டிகேட் பண்ணுது. அப்போ முருகன் திரும்ப 6ஆம் இடத்துக்குள்ளதான் வரான், சஷ்டிக்குள்ளதான் வரான், ஆறாகத்தான் இருக்கிறான். ஆறாக இருந்து அதற்குள் ஒரு 36ஆக மாறி, 36ஆக இருந்து திரும்ப 9ஆக மாறி அவனாகவே இயங்கி கர்மாவை அளிக்கக்கூடிய கலியுக வரதனாக மாறி விடுகிறான். அப்ப இதை சொல்லும் போது உங்களுக்கு வேலையில எனக்கு சிக்கலா இருக்கு, வேலையில எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, நான் நல்லா ஒண்ணுமே தப்பு பண்ணல, ஆனா என் மேல் பழி போடுகிறார்கள், தேவையில்லாம எனக்கு ஒரு இடர்பாடுகளை கொடுக்குறாங்க, என்னை பத்தி அவதூறா சொல்றாங்க அப்படின்னு நீங்க வந்து மனது கஷ்டப்பட்டீங்கன்னா இந்த வரிகளை நீங்கள் சொல்லும்போது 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 அவர்கள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம போயிடுவாங்க. நிறைய பேருக்கு நான் அதை கொடுத்து அவங்க டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிருக்காங்க. ஒண்ணுமே பண்ண மாட்டேன், நேரம் வருவேன், ஒண்ணும் பண்ணாதீங்க, kandha sasti kavasam படிங்க மேடம், இதெல்லாம் படிங்க போங்க, நம்புங்க, 3வது வாய்ப்பாடு எழுதுங்கன்னு சொல்லியிருக்கேன் நிறைய பேருக்கு. அது நிறைய வேலை பார்க்கும். என் குருநாதர் சொல்லி கொடுத்தது நிஜமாவே ரொம்ப ரொம்ப சூப்பரா வேலை பார்க்கும். அப்ப இந்த வார்த்தைகள் மாயம் செய்யுமா? கண்டிப்பாக மாயம் செய்யும். அதை நாம் முழு மனதோடு எப்படி உச்சரிக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். எந்த நேரத்தில் உச்சரிக்கிறோம் என்பது மிக மிக முக்கியம். அப்போ உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி இடர்பாடுகள் கொடுக்கும்போது கண்டிப்பாக என்ன வேணா நினச்சிக்கோங்க, நான் சொல்ற எல்லா மந்திரங்களையும் எல்லா வார்த்தைகளையும் நீங்க எதையுமே வித்யா கார்த்திகை பார்க்க வேணாம், யாரையுமே பார்க்க வேணாம், நேராக kandha sasti kavasam தரங்க. 16வதுல இருந்து 20வது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 6 வார்த்தைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 6 வார்த்தைகளையும் ஒவ்வொரு செவ்வாய் ஓரையிலும் உட்கார்ந்து நீங்க இந்த 6 நாட்களும் சொல்லுங்கள். 7 நாட்களுக்குள் உங்களுக்கான விஷயங்கள் தவிடுபடியாகும். 7வது நாள் அது ஒண்ணுமே இருக்காது. உடம்பு அப்படியே ஒரு மேக்னெட் மாதிரி ஆயிடுவீங்க. வேலையில பிரச்சனை இருந்தாலும் அவனாவே ஓடி போயிடுவான். பணம் வரலான்னு நினைச்சீங்கன்னா எங்க இருந்தாலும் உங்களுக்கு காசு வரதுக்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்கும். உடனே இங்க உட்காந்து எனக்கு 6 கோடி ரூபாய் வேணும்னா அதை கொடுக்க மாட்டார் முருகன். நோ நோ, முதல்ல ஓலை அப்படின்னு தான் சொல்லுவாரு. அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பார். அதே மாதிரி அவ்வளவுதான், நாளைக்கு முடிஞ்சு உனக்கு அப்படின்னு யாராவது சொல்லி உங்களுக்கு என்னெல்லாம் உருட்டுனாங்களோ அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு ஏதாவது ஆற மாதிரி முருகன் பண்ணிடுவார். ஸோ அப்போ இதை எப்போ சொல்ல வேண்டும் என்றால் செவ்வாய் ஓரையில், ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் நம்மளுக்கு அதுலயும் நம்மளால ஆப்ஷன் கேட்பான். நான் வேலைக்கு போயிட்டா, நான் வீட்டுக்கு போயிட்டா, நம்மளுக்கு கேட்கவா வேணும்?
காலையில சாயந்தரம் வரும்ல?
3 வேளை வரும்ல, உங்களுக்கு எந்த வேலை பிடிக்குதோ அந்த வேலையை சொல்லுங்க.
ஓ, 3 வேளையும் வரும்.
செவ்வாய் ஓரையில் மண் விளக்கில் அகல் விளக்கேற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல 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 உங்களுக்கு இந்த மந்திரம் கண்டிப்பாக சித்தியாகும். எண்ணி 7 நாட்குள் மாற்றம் தெரிந்தே தீரும். அடுத்து கடைசியா நிபவ சரக நிற நிற நிறை. இந்த வார்த்தை என்ன பண்ணும்னா, இப்போ இல்ல எப்பயுமே உனக்கு எதிரி உருவாக்காது. இப்போ டெம்பரவரியா ஒரு சொல்யூஷன் கேட்கற இல்ல, பர்மனன்ட் சொல்யூஷன் ஒண்ணு கொடுக்கணும்ல. அப்ப பர்மனண்டா உனக்கு எதிரியே வராத ஒரு தன்மையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு போய் விடும். அப்படின்னா எப்பயுமே நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருப்பேங்க, மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா?
நம்ம தோத்து போய் விழுந்த இடத்துல இருந்து ஜெயிக்கிறது இல்லைங்க, நம்ம தோத்து போயிடுவோம்னு சொல்றவங்க முன்னாடி ஜெயிக்கிறதுங்க. இதுதான். அப்ப யாரெல்லாம் நீ தோத்து போயிடுவ, உன்னை நான் வந்து ஏதாவது பண்ணி டார்ச்சர் பண்ணி உன்னை ஜெயிக்க விடாம பண்ணுவேன்னு சொல்றவங்க முன்னாடி விஸ்வரூப வெற்றி எடுக்க வைக்கிறான் பாத்தீங்களா, அதுதான் முருகனுடைய வேலை. அப்ப இவங்க முன்னாடிலாம் நான் உன்னை விஸ்வரூப வெற்றி எடுக்க வைப்பேன், இந்த வார்த்தையை சொல்லு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையாக வரக்கூடியதுதான் அந்த நிற நிற நிற. அந்த ரா எப்பயுமே இந்த தமிழ்ல இந்த அதுக்கு பேரே வல்லினம்ங்க, வலிமை புகுந்த ஒரு சொல் அது. அது இடையினம் தாண்டி இந்த ரா எப்படின்னா வல்லினம், வலிமையை கொடுக்கும். அந்த ரா சொல்லும் போதே அந்த சத்தம் அதிரும் போதே உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரியான ஒரு அதிர்வை கொடுக்கும். அப்ப நிற நிற நிறனி நீங்க சொல்லி பார்த்தீங்கன்னா வாடா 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 வந்து பாருடா என்கிட்ட என் முருகன் இருக்காண்டா அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை அது கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப இந்த ஆறையுமே 6 விதமான நிகழ்வுகளை கொடுக்கும். திரும்ப திரும்ப இந்த 6 விதமான நிகழ்வுகளும் இந்த 3க்குள் அடக்கம். இன்னும் ரொம்ப அதிகமாக போனால் இந்த 4க்குள் அடக்கம். உங்களுக்கான வியாதி வராது, உங்களுக்கான எதிரி இருக்க மாட்டான், உங்களுக்கான கடன் அடைஞ்சிரும், உங்களுக்கான வேலை கிடைத்து விடும். அந்த வேலையில் உங்களுக்காக வரக்கூடிய எதிரிகள் அழிந்துவிடுவார்கள். அதை தாண்டி அந்த வேலையின் மூலமாக உங்களுக்கு ஒரு உயர்வு கிடைக்கும். அந்த உயர்வின் மூலமாக உங்களுடைய வாழ்வியல் இனிக்கும். அவ்வளவுதான். இந்த ஆறையும் கொடுக்கக்கூடிய 6 ஷடாட்சர மந்திரங்கள் தான் இந்த 36 உருக்கொண்டு.
நிச்சயமா. அதாவது கரெக்டா நீங்க என்ன சொன்னீங்க அப்படின்னு சொன்னா, திருப்பி நான் என்னுடைய நேயர்களுக்கு வந்து ஞாபகப்படுத்துறேன். செவ்வாய் ஓரையில அகல் விளக்கேற்றி உங்களுக்கு என்ன தேவையோ, இல்ல இந்த ஆறுமே நீங்க இந்த வாழ்க்கையில நான் ஆறுமே தேவைதான், எல்லாருக்குமே இந்த ஆறும் தேவைதான் படுது. அந்த மாதிரி இந்த மந்திரங்களை ஜபித்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அவங்களுக்கு என்ன வேணுமோ அத்தனையும் கொடுக்கக்கூடிய இந்த கந்த சஷ்டிக்குள்ள நம்ம வந்து ஷார்ட் ரூட்லாம் எடுத்து இந்த ஷார்ட் நோட்ஸ் எல்லாம் எடுப்பாங்களா, அது மாதிரி இந்த கந்த சஷ்டி கவசத்தையும் ஒரு ஷார்ட் நோட் எடுத்து நம்ம நம்மளுடைய நேயர்களுக்கு கொடுத்துருக்கோம்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's #1 travel brand.
தமிழர்களின் number 1 choice Tamil matrimony.
5க்கும் மேற்பட்ட நறுமணங்களில் நக்ஷத்ரா விளக்கேற்றும் எண்ணெய்.